Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். கடைசி நேரத்தில் இருக்கும், உச்சகட்டத்தில் இருக்கும். கட்டாயம் அனைவரும் ஓட்டு போடணும். சென்னை வாசிகள் தயவு செஞ்சு வெளியூருக்கு போகாதுங்க, போங்க. நாளை மறுநாள் ஓட்டு போட்டுட்டு கிளம்புங்க. உங்களுடைய கடமையை கண்டிப்பாக செய்யுங்க. தமிழகம் முழுக்க 90% ஓட்டு பதிவாயிருக்கணும், ஆகணும். அது நம்ம தேசியவாதி கிடைச்ச மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். 90% ஓட்டு பதிவானால் திமுக அணி ஜீரோவில் தான் வெற்றி பெறும். கனிமொழி கூட வெற்றி பெற முடியாது. அங்கே தள்ளாடிட்டு இருக்காங்க. கனிமொழி வந்து எந்த மாவட்டத்துக்கும் பிரச்சாரத்துக்கு போகலை. அங்கேருந்து திருநெல்வேலி பழையபடி தூத்துக்குடின்னு ஓடிட்டு இருக்கு. என்ன காரணம்னா, அந்த தர்ம பத்தினிக்கு இந்த வாட்டி ஒரு பெரிய மரண அடியை கொடுக்க போறாங்க. அதுதான் வந்து மௌன புரட்சி. இதே மாதிரி தான் தமிழகம் முழுக்க இருக்கு. 3 லட்சம் ஓட்டுக்கு அதிகமாக திரு அண்ணாமலை IPS அவர்கள் வந்து வெற்றி பெற போறாரு. தமிழகம் முழுக்க இதான் நிலவரம் இருக்கு. அந்த தென்கோடி எங்க கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்தீங்கன்னா மினிமம் 50,000 ஓட்டு வித்தியாசத்துல திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற போறாரு. அங்குள்ள சூழ்நிலைகள் எல்லாமே அப்படிதான் இருக்கு. கிறிஸ்தவ மக்களே மனம் மாறிட்டாங்க. அங்க உள்ள சூழ்நிலை, மீனவ சமுதாயம் மனம் மாறிட்டாங்க. அதுல இருந்து பெரும்பாலான ஓட்டு, அதிகமான ஓட்டு, அதிக எண்ணிக்கையில அவருக்கு கிடைக்க போகுது. இதுதான் தமிழக அளவுல நினைக்க எல்லோருமே நினைக்கிறது. அவங்கவங்க வாரிசு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். நம்முடைய வாரிசு மது பழக்கம் இல்லாம இருக்கணும்னு நினைக்கிறோம். நம்முடைய வாரிசு வந்து போதை பொருள்ல இல்லாம இருக்கணும்னு நினைக்கிறோம். இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ்ல இருந்து எல்லாமே விற்பனை வியாபாரம் செய்து, சாராய காய்ச்சல இருந்து எல்லாமே செய்து Tamil பெண்களுடைய தாலியா இருக்கக்கூடிய இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் இதோட முடிவுக்கு வரணும் அப்படின்னா இந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிகமான எம்பி பாஜகவுக்கு கிடைக்கணும். அதுக்கு ஒன்னே ஒண்ணுதான் நம்ம செய்ய வேண்டியது இருக்கும். நாம ஓட்டு போடணும், மற்றவங்களை ஓட்டு போட வைக்கணும். ஓட்டு சதவீதத்தை நம்ம வந்து அட்லீஸ்ட் 85% கொண்டு வரணும். 90 டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுவோம், 85க்கு மேல அச்சீவ் பண்ணுவோம். இதை நம்ம பண்ணிட்டோம்னா மற்றதெல்லாம் தானாவே நடக்கும். ஓட்டு போட்டுக்கு தயாரா இருக்காங்க. எல்லாம் பேசிட்டு கடைசியா ஓட்டு போட்டதுல கோட்டை விட்டுறக்கூடாது. காலையில முதல் ஆளா போய் ஓட்டு போட்டுருவோம். 6 மணிக்கே கிளம்பிடுவோம். 7 மணிக்கு கியூல போய் நிற்போம். முதல் ஆளா நம்ம ஓட்டு போடுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஓட்டு போட்டுட்டு நம்ம வருவோம். வந்து யார் யாரு ஓட்டு போடலையே கொண்டு போய் ஓட்டு போட வைப்போம். யார் யார் எந்தெந்த கட்சியில இருந்து காசு கொடுத்தாலும் வாங்குவோம். வாங்க வேண்டான்னு சொல்லவே சொல்லாதுங்க. அது ஏதாவது ஒரு ஏழைக்கு கொடுத்து உதவுங்க. அந்த காசை வாங்கிக்கிட்டு அவங்க விசுவாசமா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா உங்க வாரிசு நல்லாவே இருக்குது. அதான் ஒரு சிந்தட்டிக் எப்படி அவங்க வந்து போதை பொருள் வித்த காசு, சாராயம் வித்த காசு, Tamil பெண்களின் தாலி அறுத்து வித்த காசு, அது தாலி அறுத்த காசு. அது அதை திருப்பி நம்மளுக்கே தாராங்கன்னா நம்ம சந்ததியினர் அதை மாதிரி தான் கொண்டு போவாங்க. அந்த அவங்க நமக்கு விசுவாசமா இருந்தாங்களா? நல்லது செய்தானே வந்தாங்க. பொது வாழ்வையில நல்லது தானே செய்யணும். சாராய ஆலையை மூடுவேன்னு சொன்னாங்களா? மூடினாங்களா? சாராய கடை டாஸ்மாக்ல இழுத்து மூடுவேன்னு சொன்னாங்களா? செய்யல. அவங்க எதுவுமே யாருக்குமே செய்யாத இவங்களுக்கு எதுக்கு நீங்க ஓட்டு போடணும்? அவங்க கொள்ளையடிச்ச பணம் அது அவங்க அப்பா வீட்டு பணம் கிடையாது. நம்ம பணத்தை, நம்ம வரி பணத்தை கொள்ளையடிச்சு அதை கொண்டு நம்மகிட்ட தாராங்க. தாராளமா வாங்குங்க. வாங்க வேண்டாம்னு நான் சொல்லவே மாட்டேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. கண்டிப்பா வாங்க, தந்தாங்களா வாங்குங்க. ஓட்டு மட்டும் கண்டிப்பா போடாதுங்க. திமுக கும்பலுக்கு போடாதுங்க.
தாமரைக்கு போடுங்க, சைக்கிள் சின்னத்துக்கு போடுங்க, மாம்பழத்துக்கு போடுங்க, பலாப்பழத்துக்கு போடுங்க, குக்கர் சின்னத்துக்கு போடுங்க, பாஜக கூட்டணிக்கு நீங்க ஓட்டு போடுங்க. நிச்சயமாக இதுல ஒரு பெரிய பாடத்தை நம்ம கற்பிச்சோம் அப்படின்னா தான் நம்ம சந்ததியினர் நல்லா வாழ முடியும். அதாவது எல்லா மதத்துக்குமே நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாட்டி பாஜக, எப்படி நீங்க நம்ம தமிழகத்துல இருந்து ஒரு எம்பி கிடைச்சாலும் கிடைக்காட்டாலும் மோடி தான் பிரதமங்கிறது உறுதியாயிட்டு. இந்த சூழ்நிலையில தமிழகத்திலிருந்து ஒரு 25க்கு மேற்பட்ட எம்பிக்கள் போனா நமக்கு ஒரு பெரிய பெருமை. அதோட தமிழகத்தினுடைய அரசியல் களம் மாறி போயிடும். அடுத்த முதலமைச்சர் திரு அண்ணாமலை IPS வருவார். அந்த மகன் வந்தா மட்டும்தான் நமக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். அந்த மகன் வந்தா மட்டும்தான் கோவில்கள் புனிதமாக நடத்தப்படும், இந்து பண்டிகைகள் எல்லாம் புனிதமாக்கப்படும், எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் நிம்மதியாக வாழ முடியும். மத மாச்சரியம் இல்லாம வாழணும்னா, வளர்ச்சியை நோக்கி நாம போனோம்னா, எல்லோரும் எல்லோருக்குமான வளர்ச்சியாக மோடி சொன்னது தமிழகத்திலே நடைபெறணும்னா கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வீட்டுக்கு போகணும். அது கண்ணம்மாபேட்டைக்கு போகணும். அது போனா மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இதுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்துல முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லோரும் ஓட்டு போடுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். முடிஞ்ச வரைக்கும் என்ன, கண்டிப்பா நம்ம அவ்வளவு பேரும் ஓட்டு போடணும், அவசியம் போடணும். பெண்கள், இந்து பெண்கள் அனைவருமே விபச்சாரிகள்னு சொன்ன இந்த கும்பலுக்கு ஓட்டு போடணுமான்னு சொல்லி யோசித்து பாருங்க. கடந்த முறை திமுக ஓட்டு போட்ட பெண்களும் நீங்க யோசிங்க. உங்களை எல்லாம் சேர்த்து விபச்சாரின்னு சொல்லிட்டாங்க திமுக கும்பல் சொல்லிட்டு, ஆ ராசா சொல்லிட்டார், அந்த திருமாவளவன் சொல்லிட்டார். அதனால பட்டியலின சமுதாயத்துல, பறையர் சமுதாயத்துல உள்ள பெண்களும் யோசிங்க. உங்களை எல்லாத்தையும் விலை மாதிரின்னு சொல்லிட்டு போயிட்டான் ஒருத்தன், அதுதான் திருமாவளவன். இவருக்கா போடணும், இந்த கூட்டணி கும்பலுக்கா போடணும்னு யோசிங்க. தாமரை சின்னத்துக்கு போடுங்க, மாம்பழத்துக்கு போடுங்க, பலாப்பழத்துக்கு போடுங்க, சைக்கிள் சின்னத்துக்கு போடுங்க, குக்கர் சின்னத்துக்கு போடுங்க. ஒரு பெரிய மாற்றம் இங்க இருந்து வரட்டும். நன்றி, வணக்கம்.